வேண்டாம், நீங்கள் வார்த்தையை கொடுங்க, நான் டியூன் போடுறேன் அப்படின்னார் எம்எஸ்வி. உடனே புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே அந்த புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். உடனே எம்எஸ்வி இந்த டியூனில் பாட்டை போட்டார். இது எட்டு பாட்டும் ஒரு டூ ஹவர்ஸில் அவர் கம்போசிங், இவர் இருக்க இது டியூன் பண்ணுறது எல்லாம் முடிஞ்சதுங்க. மறுநாள் ரெக்கார்டிங் போட்டு எல்லாம் சுசீலா வராங்க, டிஎம்எஸ் வராங்க, எல்லாரும் ஒவ்வொருத்தரையாக வர சொல்லி சொல்லி எட்டு பாட்டை ரெக்கார்ட் பண்ணோம். சூப்பர் ஹிட்டு அந்த எல்பி.
ஆமா, இப்போ வரைக்கும் அந்த புல்லாங்குழல் பாடும்போது இப்போ வரைக்கும் கண்ணன் பாடல்கள் ரொம்ப முக்கியம்.
இப்பவும் வருது. இப்பவும் காலையில் ஆறு மணிக்கு பக்தி பாடல்களில் ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு அதுலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும், எட்டு பாட்டு.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை எனக்கு எம்எஸ்சி கொடுத்தது. MSc cooperation. அவர் எழுதினார், அவரும் அவர் மடமடன்னு எழுதக்கூடியவர். அந்த அளவுக்கு ஸ்பீடில் இவரும் கம்போஸ் பண்ணார். எல்லா பாட்டும் அருமையாக அமைஞ்சது.